வளர்த்த பயலை குடி பயலை பைத்தியக்காரா.
சுவாமி,
அன்று என் தந்தை மார்கண்டேயனை காப்பதற்காக கால பயவராகி மார்பீது உதைத்தடி மூணே முக்கால் நாள் மூச்சடித்து கிடந்தாய்.
சுவாமி,
நான் தவறு செய்யவில்லை.
தவறு செய்தவன் எனது சித்ராகுப்தன் தான்.
எங்கே இருக்கிறான்
சித்ராகுப்தனா? ஏய்,
இதற்கெல்லாம் காரணம் அவன் தான்.
நான் தவறு செய்யவில்லை.
எங்க இருக்கா? எங்க இருக்கா சித்ராகுப்தன்? எங்க இருக்கா?
பிரம்மதேவனி?
எங்க இருக்கா?
சிவமணியின் ஆயுள் காலம் முடிந்து விட்டதா?
ஆமாம் சாமி, நான் உள்ளே வாத்தால போட்டேன், போட வேண்டாம். ஆயுள் காலம்
மைத்துனரே, இன்னும் முடியவே இல்லை.
அவன் ஆயுள் காலம்
எழுபத்தெட்டு, முடிந்திருப்பது பதினெட்டு.
ஆயுள் காலம் முடியாத முன்னே சிவமணியின் ஒரு விளக்கு போறோம். சிவமணியின் உயிரை கவர்ந்திருக்கிறார் தேவர்கள். நாம் செய்த தவறு இந்த பாவம் மானிட பூச்சி இந்த பத்மாவதியை பாதித்து விட்டது. ஆகையால் அவன் ஆயுள் காலம் முடியாத முன்னே உயிரை பிடித்தது யார்? உன்னுடைய தவறு.
ஆமா,
நீ ஒரு தவறு செய்தால் அது தேவர்களில் அல்லவா சார்ந்தது. ஆகையால் அவன் உயிரை எங்கு வைத்து பாதுகாத்திருக்கிறாய்?
ஆகையா இத பார்த்தாயா, பஞ்சாட்சர பேழையில பெட்டி
வைத்திருக்கிறேன் உனது உயிரை.
நீங்கள் அனுமதி கொடுத்தால்
நான் அழைக்கிறேன்.
இப்பொழுது மும்மூர்த்திகள் நிலையில் யமதர்மன் உட்பட பஞ்சாட்சர பேழையில் இருக்கக்கூடிய சிவமணியின் உயிரை ஓம் நமச்சிவா.
என்ன இது? நான் இருப்பது பூலோகமா அல்லது தேவலோகமா என்று தெரியவில்லையே. மும்மூர்த்திகள் அனைவரும் இருக்கிறாரே சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
சிவமணி, நீ
ஆ, யார் இந்த பெண் தனியாக இருக்கின்றாலே யார் என்று தெரியவில்லையே.
நீ காண்பது கனவல்ல, அனைத்தும் நினைவு. ஆ, ஆயுள் காலம் முடியாத முன்னி உனது உயிரை கொண்டு குவித்து விட்டான் யமதர்மன். இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக உன் தந்தை உரைத்த வாக்கை கேட்டு மரண யோகம் முன்னா ஆட்சியிலே பிடித்திருந்தது. ஆகையால் ஆயுள் காலம் முடியாத முன்னே சிவமணியாகிய உன்னை யமதர்மன் சொல் கேட்டு உயிரை பிடித்து வந்தார்கள். இறந்தவர்கள் மீண்டும் அந்த உயிரிலே பிறக்க முடியாது. ஆயுள் காலம் முடியாத உனக்கு யார் தெரியுமா இந்த பெண்மணி?
யார் இந்த பெண்மணி?
சிற்றன்னை கொடுமையால் இறந்து போன பெண்மணிக்கு பேராஜ்ய நாட்டின் பேராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் தரப்படும் என்று பறைசாற்ற உன் தந்தை சொல் கேட்டு மாற்றாந்தாய் கொடுமையால் உனக்கு மாலையிட்டு செத்து போன உன் உடலுக்கு மாலை சூட்டி திருமணம் செய்து கொண்டாளே, இவள்தான் உன் மனைவி பத்மாவதி.
என் மனைவியா?
பத்மாவதி.
இவள்தான் என்னுடைய மனைவியா?
ஆ,
ஆனால் எத்தனையோ கற்பு கரசிகள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த உலகிலே கட்டிய கணவன் கள்வன் இல்லை என்பதற்காக கால் சிலம்புகளை ஒடித்து மதுரையே தீப்பொறி ஆக்கினாள் கண்ணகி. அவள் காவியத்தில் சிறந்தவள். ஒரு காவிய பெண்மணியாக வாழ்ந்தாள். கட்டிய கணவன் நொண்டி முடமாக இருந்தாலும் கூடையில் தூக்கி தொண்டு செய்தவள் நளாயினி.
அவளும் காவியத்தில் ஒரு காவிய பெண்மணியாக வாழ்ந்தாள். தன் கற்பை காப்பதற்காக மும்மூர்த்திகளை மூன்று குழந்தைகளாக மாற்றினாள் சகி அனுசுயா. அவளும் காவியத்தில் ஒரு பெண்மணியாக வாழ்ந்தாள். இறந்த போன இந்த சிவமணிக்காக மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்தாளே இந்த பத்மாவதி. இவளல்லவா மாங்கல்யம் காத்த மங்கை.
காத்த மங்கை, மாங்கல்யம் காத்த மங்கை,
ஆனால் அன்று இறந்து போன உன் சடலத்துக்கு மாலை சுட்டி அன்று நடந்தது திருமணம் அல்ல. இந்த தெய்வங்கள் ஒன்றிணைந்து உங்களுக்கு செய்து வைப்பதுதான் பத்மாவதி தெய்வி.
தெய்வீக திருமணம். பத்மாவதி.
ஆனால் அனைவருடைய வாழ்க்கையும் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டு இந்த பூமியிலே.